ஒரு சைக்காலஜிக்கல் கிரைம் த்ரில்லராக வெளிவந்திருக்கும் Straw அப்படின்ற படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். வாங்க அந்த படத்தினுடைய கதையை பார்ப்போம். ஜெனியா இவங்க வந்து அமெரிக்காவில் வசிக்கும் ஒரு கருப்பின பெண். இவங்க வந்து ஒரு சிங்கிள் பேரண்ட்டு. இவங்களுக்கு 9 வயசில் ஒரு பெண் குழந்தை இருக்குது. அந்த குழந்தைக்கு வந்து அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாத ஆயிடுது. இந்த ஜெனியாவுக்கு என்ன பிரச்சனைனா வறுமை தான். இவங்களுக்கு வந்து ஒரு நிரந்தரமாக ஒரு வேலை கிடையாது. ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வேலை பார்க்குறாங்க. சொந்தமாக வீடு கிடையாது, வாடகை வீட்டில் தான் வசிக்கிறாங்க. அன்றைக்கி காலையில் இவங்களுடைய குழந்தைய ஸ்கூல் கூட்டுன்னு போகலான்ட்டு கீழே வரும்போது அந்த வீட்டு ஓனர் பொம்பளை, இன்றைக்கி மட்டும் நீ வாடகை கொடுக்கலன்னு வச்சுக்கோ, உன் பொருளெல்லாம் தூக்கி வெளியே போட்டுருவேன் அப்படின்றாங்க. இல்லை இல்லைம்மா, இன்றைக்கி வந்து எனக்கு சம்பளம் வந்துடும், உன் காசு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய கூட்டுன்னு ஸ்கூலுக்கு போகிறாங்க. போகும்போது குழந்தை அழுறா. இந்த மாதம் லஞ்சு பணம் கட்டலன்னு சொல்லிட்டு டீச்சர் வந்து எல்லா பசங்க எதற்கையும் என்னை திட்டுறாங்கம்மா அப்படின்னு. சரிம்மா, நான் இன்றைக்கி வந்து எனக்கு சம்பளம் வந்துடுமா, உன் லஞ்சு காசை கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய எடுத்துன்னு ஸ்கூலில் விட்டு ஸ்டோருக்கு போகிறா. வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஸ்கூல்லேருந்து ஃபோன் வருது. அந்த மேனேஜர்கிட்ட கொஞ்சம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு தெரில, அவசரமாக என் ஸ்கூலில் கூப்பிட்றாங்கன்னு. இப்போ தான் வேலைக்கே வந்த, உடனே வெளியே ஓடணுமா, நீ இப்படிலாம் பண்ணுன்னு வச்சுக்கோ, இந்த வேலைக்கே நீ வர வேணாம், வெளியே போ அப்படின்னுறான். இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கெஞ்சி கூத்தாடி ஒரு அரை மணி நேரம் தான் உனக்கு டைம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறான். அப்புறம் ஸ்கூலுக்கு வந்து பார்த்தா இந்த சைல்டு கேர் ஆஃபீஸர் வந்து நீ குழந்தைய வளர்க்கறதே சரியில்லை, நாங்கள் கூட்டுன்னு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய கிட்ட வந்து தூக்கின்னு போயிடுறாங்க. சரி, இப்படியே அடி மேலே அடிப்பட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சரி இன்னைக்கு குழந்தைக்கு லஞ்சு பணம் கட்டணும், வீட்டு வாடகை கட்டணுமேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஸ்டோருக்கு வந்து அங்கேயும் போகலன்னா அவன் சம்பளம் கொடுக்க மாட்டானேன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே ஸ்டோருக்கு வரத்துக்குள்ளே 2 மணி நேரம் ஆயிடுது. அவன் நீ வேலையே வேணாம், நீ வெளியே போ அப்படின்னுறான். கடைசியில் எவ்வளோ சொல்லி அவன் கேட்கல. சரி என் சம்பளமாவது குடியா அப்படின்னா, சம்பளமா வேலையே கிடையாது உனக்கு, உனக்கு மெயிலில் 3 நாள் கழிச்சு சம்பளம் வரும், வெளியே போ அப்படின்னுறான். 3 நாள் கழிச்சு வந்தால் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு வந்து பார்த்தா அந்த வீட்டுக்கார பொம்பளை எல்லா பொருளையும் தூக்கி வெளியில் போட்டுடுறான். கடைசியில் ஒரு பெண்ணுக்கு வந்து எவ்வளோ கோபத்தை தான் தாங்கிறது, எவ்வளோ கஷ்டத்தை தான் தாங்கிறது. கடைசியில் சாது மிரண்டா காடு கொள்ளாதுன்னுவாங்களே, அதுமாரி ஜெனியா வந்து கடைசியில் எரிமலை மாதிரி வெடிக்கிறான். அதுக்கப்புறம் ஜெனியாவுக்கு என்ன நடந்தது அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. நம்ம அமெரிக்கான்றது வந்து ஒரு சொர்க்க பூமி, அங்கே போனால் ஈஸியாக பணக்காரனாயிடலாம் அப்படி இப்படின்னு நம்ம அமெரிக்கா பற்றி நினச்சிட்டு இருப்போம். அமெரிக்காவிலேயே பிறந்து வளர்ந்த இந்த கருப்பின மக்கள் வந்து அங்கே படுற பாட்டையும் அவங்களுக்கு வந்து அந்த அந்த அமெரிக்க வெள்ளைக்காரர்கள் செய்யும் அநியாயத்தையும் இந்த படத்தில் தோல் உரித்து காமிச்சிருக்கிறார் இந்த படத்தினுடைய டைரக்டரு. இதை அந்த கருப்பின மக்களினுடைய கதைன்றதுனால அவங்களிருந்தே ஒரு 3 பெண்களை வந்து இந்த படத்தில் நடிக்க வச்சிருக்கார் முக்கியமான கேரக்டரில். அதில் வந்து இந்த படத்தினுடைய கதாநாயகி அந்த ஜெனியா அப்படின்ற கேரக்டரில் நடிச்சிக்கிறது வந்து டாராஜி என்சன் அப்படின்றவங்க நடிச்சிருக்காங்க. இவங்க வந்து இந்த 2010 கராத்தே கிட்னு ஒரு படம் வந்ததில்ல, அதில் அந்த பையனுக்கு அம்மாவாக நடிச்சிருப்பாங்க. அவங்க தான் அந்த படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. சரியான ஆக்டிங் பண்ணியிருப்பாங்க. இந்த ஒரே ஆளாக இந்த படத்தை வந்து தூக்கி நிறுத்துறதே அவங்க தான். அப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான நடிப்பு. தன் குழந்தைய வந்து அந்த ஆஃபீஸருங்க தூக்கின்னு போகும்போது பதறது, இந்த மாதம் சம்பளத்தையாவது எனக்கு கூடிய நான் வேலை இல்லைன்னா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜர்கிட்ட கெஞ்சறது, கடைசியாக கிளைமேக்ஸ் சீனில் வந்து அந்த பேங்க்கில் நடக்கிற அந்த காட்சிகளெல்லாம் வந்து சும்மா அட்டகாசம் பண்ணியிருக்கிறாங்க என்சன். அதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு பெண்ணை சொல்லணும் அப்படின்னா அந்த பேங்க் மேனேஜர் நிக்கோயில் அப்படின்ற கேரக்டரில் நடிச்சிருக்கும் ஷெரி ஷெப்பர்டு அப்படின்றவங்கள சொல்லி ஆகணும். ஒரு சாதாரண கேரக்டர் தான். அந்த சாதாரண கேரக்டரை வந்து தன்னுடைய அபாரமான நடிப்பால் அட்டகாசமாக நடிச்சிருக்காங்க ஷெரி ஷெப்பர்டு. அதுக்கப்புறம் வந்து அந்த போலீஸ் டிடெக்டிவாக வந்து டேனா டெய்லர் அப்படின்றவங்க நடிச்சிருக்காங்க. இந்த 3 பெண்கள் தான் இந்த படத்துக்கு வந்து முக்கியமான கேரக்டரை. அந்த 3 பேருமே அவங்களுடைய கேரக்டரை உணர்ந்து இந்த படத்தை வந்து அவ்வளோ அற்புதமான படமாக தன்னுடைய நடிப்பால் மாற்றிருக்காங்க. முதல்ல இந்த படத்தை வந்து ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் விறுவிறுப்பாக அந்த கருப்பின மக்களுடைய துயரத்தை வந்து ஸ்க்ரீன் பிளே ஆக்கி விறுவிறுப்பாக அந்த படத்தை வந்து எழுதி ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ஷன் பண்ணியிருக்காரு டெய்லர் பெரி அப்படின்றவர். இந்த படம் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ் வந்து நம்மளை மறக்க முடியாத கிளைமேக்ஸாக மாற்றிருக்குது. 2 கிளைமேக்ஸ் வச்சுருப்பார், ரெண்டுமே சூப்பராக இருக்கும். இந்த படம் வந்து இப்போது நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது, மிஸ் பண்ணாத பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை.